வணக்கம் நண்பர்களே, நமது Bomdila Vaasigal சேனலில் தினம் தினம் நாற்பது திருக்குறளும் அதன் விளக்கமும் பதிவேற்றம் செய்யப்படுகின்றன. நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களுக்கு அறிவை வளர்த்து விடுங்கள்.
குறள் ஆயிரத்து இருநூற்று எண்பத்தொன்று. உள்ள களித்தலும் காண மகிழ்தலும் கள்ளுக்கில் காமத்திற்குண்டு. விளக்க உரை: நினைத்த அளவிலே களிப்படைதலும் கண்ட அளவிலே மகிழ்ச்சி அடைதலும் ஆகிய இந்த இருவகை தன்மையும் கள்ளுக்கு இல்லை, காமத்திற்கு உண்டு. குறள் ஆயிரத்து இருநூற்று எண்பத்திரண்டு. தினைத்துணையும் ஊடாமை வேண்டும் பனைத்துணையும் காமம் நிறைய வரின். விளக்க உரை: காமம் பனையளவாக நிறைய வரும்போது காதலரோடு தினையளவாகச் சிறிதேனும் ஊடல் கொள்ளாமல் இருக்க வேண்டும். குறள் ஆயிரத்து இருநூற்று எண்பத்து மூன்று. பேணாது பெட்பவே செய்யினும் கொண்கனை காணா தமையல கண். விளக்க உரை: என்னை விரும்பாமல் புறக்கணித்து தனக்கு விருப்பமானவற்றையே செய்து ஒழுகினாலும் என்னுடைய கண்கள் காதலனை காணாமல் பொருந்தவில்லை. குறள் ஆயிரத்து இருநூற்று எண்பத்து நான்கு. ஊடற்கண் சென்றேன்மன் தோழி அதுமறந்து கூடற்கண் சென்றதென் நெஞ்சு. விளக்க உரை: தோழி, யான் அவரோடு ஊடுவதற்காகச் சென்றேன், ஆனால் என்னுடைய நெஞ்சம் அந்த நோக்கத்தை மறந்து அவரோடு கூடுவதற்காகச் சென்றது. குறள் ஆயிரத்து இருநூற்று எண்பத்தைந்து. எழுதுங்கால் கோல்காணா கண்ணே போல் கொண்கண் பழிகாணேன் கண்ட இடத்து. விளக்க உரை: மை தீட்டும் நேரத்தில் தீட்டுக்கோலை காணாத கண்களைப் போல் காதலனை கண்டபோது மட்டும் அவனுடைய குற்றத்தை நினைக்காமல் மறந்து விடுகின்றேன். குறள் ஆயிரத்து இருநூற்று எண்பத்தாறு. காணுங்கால் காணேன் தவறாய காணாக்கால் காணேன் தவறல் அவை. விளக்க உரை: காதலரை யான் காணும்போது அவருடைய செயல்களில் தவறானவற்றை காண்பதில்லை, அவரை காணாதபோது தவறு அல்லாத நன்மைகளை காண்பதில்லை. குறள் ஆயிரத்து இருநூற்று எண்பத்தேழு. உய்த்தல் அறிந்து புனல்பாய் பவரே போல் பொய்த்தல் அறிந்தென் புலந்து. விளக்க உரை: வெள்ளம் இழுத்துச் செல்வதை அறிந்திருந்தும் ஓட் நீரில் பாய்கின்றவரைப் போல் பயன்படாமை அறிந்திருந்திருந்தும் ஊடல் கொள்வதால் பயன் நீ. குறள் ஆயிரத்து இருநூற்று எண்பத்தெட்டு. இழித்தக்க இன்னா செய்யினும் களித்தார்க்கு கள்ளற்றே கள்வனின் மார்பு. விளக்க உரை: கள்வ இழிவு வரத்தக்க துன்பங்களைச் செய்தாலும் கள்ளுண்டு களித்தவர்க்கு மேன்மேலும் விருப்பம் தரும் கள்ளை போன்றது உன் மார்பு. குறள் ஆயிரத்து இருநூற்று எண்பத்தொன்பது. மலரினும் மெல்லிது காமம் சிலரதன் செவ்வி தலைப்படுவார். விளக்க உரை: காமம் மலரை விட மென்மை உடையதாகும். அந்த உண்மை அறிந்து அதன் நல்ல பயனை பெறக்கூடியவர் சிலரே. குறள் ஆயிரத்து இருநூற்று தொன்னூறு. கண்ணின் துணித்தே கலங்கினாள் புல்லுதல் எண்ணினும் தான்விது புற்று. விளக்க உரை: கண் பார்வையின் அளவில் பிணங்கி என்னை விட தான் விரைந்து தழுவுதலை விரும்பி பிணங்கிய நிலையையும் மறந்து கலந்து விட்டாள்.
குறள் ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்றொன்று. அவர் நெஞ் சவர்க்காதல் கண்டும் எவன் நெஞ்சே நீயெம காகா தது. விளக்க உரை. நெஞ்சே, அவருடைய நெஞ்சம் நம்மை நினையாமல் நம்மிடம் வராமல் அவர்க்கு துணையாதலைக் கண்டும் நீ எமக்கு துணையாகாதது ஏன்? குறள் ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்றிரண்டு. உறா தவர்கண்ட கண்ணும் அவரைச் செறாரெனச் சேரியென் நெஞ்சு. விளக்க உரை. என் நெஞ்சே, நம்மேல் அன்பு கொள்ளாத காதலரை கண்டபோதும் அவர் வெறுக்க மாட்டார் என்று எண்ணி அவரிடம் செல்கின்றாயே. குறள் ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்று மூன்று. கெட்டார்க்கு நட்டாரில் என்பதோ நெஞ்சே நீ பெட்டாங் கவர்பின் செலல். விளக்க உரை. நெஞ்சே, நீ உன் விருப்பத்தின்படியே அவர் பின் செல்வதற்கு காரணம் துன்பத்தால் அழிந்தவர்க்கு நண்பர் இல்லை என்னும் எண்ணமோ? குறள் ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்று நான்கு. இனியென்ன நின்னோடு சூழ்வார்யார் நெஞ்சே துணி செய்து துவ்வாய்காண் மற்று. விளக்க உரை. நெஞ்சே, நீ ஊடலைச் செய்து அதன் பயனை நுகர மாட்டாய். இனிமேல் அத்தகையவற்றைப் பற்றி உன்னோடு கலந்து எண்ணப் போகின்றவர் யார்? குறள் ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்றைந்து. பெறாமை அஞ்சும் பெறின பிரி வஞ்சும் அறா இடும்பைத்தென் நெஞ்சு. விளக்க உரை. காதலரை பெறாதபோது பெறாமைக்கு அஞ்சும், பெற்றால் பிரிவை நினைத்து அஞ்சும். இவ்வாறாக என் நெஞ்சம் தீராத துன்பம் உடையதாகின்றது. குறள் ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்றாறு. தனியே இருந்து நினைத்தக்கால் என்னை திணிய இருந்ததென் நெஞ்சு. விளக்க உரை. காதலரை பிரிந்து தனியே இருந்து அவருடைய தவறுகளை நினைத்தபோது என் நெஞ்சம் என்னை தின்பது போல் துன்பம் செய்வதாக இருந்தது. குறள் ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்றேழு. நானும் மறந்தேன் அவர் மற கல்லாவென் மானா மடநெஞ்சிற்பட்டு. விளக்க உரை. காதலனை மறக்க முடியாத என்னுடைய சிறப்பில்லாத மட நெஞ்சினோடு சேர்ந்து மறக்கத் தகாததாகிய நாணத்தையும் மறந்து விட்டேன். குறள் ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்றெட்டு. எள்ளின் இழிவாமென் ரெண்ணி அவர் திறம் உள்ளும் உயிர்காதல் நெஞ்சு. விளக்க உரை. உயரின் மேல் காதல் கொண்ட என் நெஞ்சம் பிரிந்த காதலரை இகழ்ந்தால் இழிவாகும் என்று எண்ணி அவருடைய உயர்ந்த பண்புகளையே நினைக்கின்றது. குறள் ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்றொன்பது. துன்பத்திற்கியாரே துணையாவார் தாமுடைய நெஞ்சந் துணையல் வழி. விளக்க உரை. ஒருவர்க்கு துன்பம் வந்தபோது தாம் உரிமையாக பெற்றுள்ள நெஞ்சமே துணையாகா விட்டால் வேறு யார் துணையாவார்? குறள் ஆயிரத்து முன்னூறு. தஞ்சம் தமரல்லர் ஏதிலார் தாமுடைய நெஞ்சம் தமரல் வழி. விளக்க உரை. ஒருவர்க்கு தாம் உரிமையாக பெற்ற நெஞ்சமே உறவாகாதபோது அயலார் உறவில்லாதவராக இருப்பது எளிதேயாகும். குறள் ஆயிரத்து முன்னூற்று ஒன்று. புல்லா திராப்புலத்தை அவருறும் அல்லல் நோய் காண்கம் சிறிது. விளக்க உரை. ஊடும்போது அவர் அடைகின்ற துன்ப நோயைச் சிறிது காண்போம், அதற்காக அவரை தழுவாமலிருந்து பிணங்குவாயாக. குறள் ஆயிரத்து முன்னூற்று இரண்டு. உப்பமைந்தற்றால் புலவி அது சிறிது மிக்கற்றால் நீள விடல். விளக்க உரை. உப்பு உணவில் அளவோடு அமைந்திருப்பதை போன்றது. ஊடல் ஊடலை அளவு கடந்து நீட்டித்தல் அந்த உப்பு சிறிதளவு மிகுதியாக இருப்பதை போன்றது.
குறள் ஆயிரத்து முன்னூற்று மூன்று. அலந்தாரை அல்லல் நோய் செய்தற்றால் தம்மை புலந்தாரை புல்லா விடல். விளக்க உரை: தம்மோடு பிணங்கியவரை ஊடலுணர்த்தி தழுவாமல் விடுதல் துன்பத்தால் வருந்தியவரை மேலும் துன்ப நோய் செய்து வரத்தினார் போன்றது. குறள் ஆயிரத்து முன்னூற்று நான்கு. ஊடி எவரை உணராமை வாடிய வள்ளி முதலரின் தற்று. விளக்க உரை: பிணங்கியவரை ஊடலுணர்த்தி அன்பு செய்யாமல் இருத்தல் முன்னமே வாடியுள்ள கொடியை அதன் அடியிலேயே அறுத்தல் போன்றது. குறள் ஆயிரத்து முன்னூற்று ஐந்து. நலத்தகை நல்லவர் கேயர் புலத்தகை பூவண்ண கண்ணார் அகத்து. விளக்க உரை: நல்ல பண்புகள் அமைந்த நல்ல ஆடவர்க்கு அழகு, மலர் போன்ற கண்களை உடைய மகளிரின் நெஞ்சம் விளையும் ஊடலின் சிறப்பே ஆகும். குறள் ஆயிரத்து முன்னூற்று ஆறு. துணியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கருக்காயும் அற்று. விளக்க உரை: பெரும் பிணக்கும் சிறு பிணக்கும் இல்லாவிட்டால் காமம் மிக பழுத்த பழமும் முற்றாத இளங்காயும் போல் பயன்படாததாகும். குறள் ஆயிரத்து முன்னூற்று ஏழு. ஊடலின் உண்டாங்கோர் துன்பம் புணர்வது நீடுவ தன்றுகொல் என்று. விளக்க உரை: கூடியிருக்கும் இன்பம் இனிமேல் நீட்டிக்காதோ என்று ஏங்கி எண்ணுவதால் ஊடியிருத்தலினும் காதலர்க்கு ஒருவகை துன்பம் இருக்கின்றது. குறள் ஆயிரத்து முன்னூற்று எட்டு. நோதல் எவன்மற்று நொந்தாரென் ஆதரியும் காதலர் இல்லா வழி. விளக்க உரை: நம்மால் இவர் வருந்தினார் என்று அந்த வருத்தத்தை அறிகின்ற காதலர் இல்லாதபோது வருந்துவதால் பயன் என்ன? குறள் ஆயிரத்து முன்னூற்று ஒன்பது. நீரும் நிழல தினிதே புலவியும் வீழுநர் கண்ணே இனிது. விளக்க உரை: நீரும் நிழலை அடுத்திருப்பதே இனிமையானது, அதுபோல் ஊடலும் அன்பு செலுத்துவோரிடத்தில் கொள்வதே இன்பமானது. குறள் ஆயிரத்து முன்னூற்று பத்து. ஊடல் உணங்க விடுவாரோ தென்னெஞ்சம் கூடுவேம் என்ப தவா. விளக்க உரை: ஊடல் கொண்டபோது உணர்த்தி மகிழ்விக்காமல் வாட விடுகின்றவரோடு என் நெஞ்சம் கூடியிருப்போம் என்று முயல்வதற்கு காரணம் அதன் ஆசையே. குறள் ஆயிரத்து முன்னூற்று பதினொன்று. பெண்ணியலார் எல்லாரும் கண்ணிற் பொதுவுண்பர் நன்னேன் பரத்தனின் மார்பு. விளக்க உரை: பரத்தமை உடையாய். பெண் தன்மை உடையவர் எல்லாரும் தம்தம் கண்களால் பொது பொருளாக கொண்டு நுகர்கின்றார்கள், ஆகையால் உன் மார்பை பொருந்தேன். குறள் ஆயிரத்து முன்னூற்று பன்னிரண்டு. ஊடி இருந்தேமா தும்மினார் யாம்தம்மை நீடுவாழ் கென்பா கரிந்து. விளக்க உரை: காதலரோடு ஊடல் கொண்டிருந்தோமாக யாம் தம்மை நெடுங்காலம் வாழ்க என்று வாய் திறந்து சொல்லுவோம் என நினைத்து அவர் தும்மினார். குறள் ஆயிரத்து முன்னூற்று பதிமூன்று. கோட்டுப்பூச் சூடினும் காயும் ஒருத்தியைக் காட்டிய சூடினீர் என்று. விளக்க உரை: கிளைகளில் மலர்ந்த மலர்களைச் சூடினாலும் நீர் இந்த அழகை யாரோ ஒருத்திக்கு காட்டுவதற்காகச் சூடினீர் என்று சினம் கொள்வாள்.
குறள் ஆயிரத்து முன்னூற்று பதினான்கு. யாரினுங் காதலம் என்றேனா ஊடினாள் யாரினும் யாரினும் என்று. விளக்க உரை: யாரையும் விட நாம் மிக்க காதல் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னேனாக, யாரை விட யாரை விட என்று கேட்டு ஊடல் கொண்டாள். குறள் ஆயிரத்து முன்னூற்று பதினைந்து. இம்மை பிறப்பில் பிரியலம் என்றேனா கண்ணிறை நீர்கொண்டனள். விளக்க உரை: இப்பிறப்பில் யாம் பிரிய மாட்டோம் என்று காதலியிடம் சொன்னேனாக, இனி வரும் பிறப்பில் பிரிவதாக உணர்ந்து கண் நிறைய கண்ணீர் கொண்டாள். குறள் ஆயிரத்து முன்னூற்று பதினாறு. உள்ளினேன் என்றேன்மற் என்றென்னை புல்லாள் புலத்த கனல். விளக்க உரை: நினைத்தேன் என்று கூறினேன், நினைப்புக்கு முன் மறப்பு உண்டு அன்றோ? ஏன் மறந்தீர் என்று என்னை தழுவாமல் ஊடினாள். குறள் ஆயிரத்து முன்னூற்று பதினேழு. வழுத்தினாள் தும்மினேன் ஆக அழித்தழுதாள் யாருள்ளி தும்மினீர் என்று. விளக்க உரை: யான் தும்மினேனாக அவள் நூறாண்டு என வாழ்த்தினாள், உடனே அதை விட்டு யார் நினைத்ததால் தும்மினீர் என்று கேட்டு அழுதாள். குறள் ஆயிரத்து முன்னூற்று பதினெட்டு. தும்முச் செருப்ப அழுதாள் நுமருள்ளல் எம்மை மறைத்திரோ என்று. விளக்க உரை: அவளுடைய ஊடலுக்கு அஞ்சி யான் தும்மலை அடக்கிக் கொள்ள உம்மவர் உம்மை நினைப்பதை எமக்கு தெரியாமல் மறைக்கின்றீரோ என்று அழுதாள். குறள் ஆயிரத்து முன்னூற்று பத்தொன்பது. தன்னை உணர்த்தினும் காயும் பிறர்க்கும் நீர் இந்நீரர் ஆகுதிர் என்று. விளக்க உரை: ஊடியிருந்தபோது அவளை ஊடல் உணர்த்தி மகிழ்வித்தாலும் நீர் மற்ற மகளிர்க்கும் இத்தன்மையானவராக ஆவீர் என்று சொல்லிச் சினம் கொள்வாள். குறள் ஆயிரத்து முன்னூற்று இருபது. நினைத்திருந்து நோக்கினும் காயும் அனைத்து நீர் யாருள்ளி நோக்கினீர் என்று. விளக்க உரை: அவளுடைய அழகை நினைத்து அமைதியாக இருந்து நோக்கினாலும் நீர் யாரை நினைத்து ஒப்புமையாக எல்லாம் பார்க்கின்றீர் என்று சினம் கொள்வாள். குறள் ஆயிரத்து முன்னூற்று இருபத்தொன்று. இல்லை தவறவர் காயினும் ஊடுதல் வல்ல தவறளிக்கும் ஆறு. விளக்க உரை: அவரிடம் தவறு ஒன்றும் இல்லையானாலும் அவரோடு ஊடுதல் அவர் நம்மேல் மிகுதியாக அன்பு செலுத்துமாறு செய்ய வல்லது. குறள் ஆயிரத்து முன்னூற்று இருபத்திரண்டு. ஊடலின் தோன்றும் சிறுதுணி நல்லளி வாடினும் பாடுபெறும். விளக்க உரை: ஊடுதலால் உண்டாகின்ற சிறிய துன்பம் காதலர் செய்கின்ற நல்ல அன்பு வாடிவிட காரணமாக இருந்தாலும் பெருமை பெறும். குறள் ஆயிரத்து முன்னூற்று இருபத்து மூன்று. புலத்தலிற் புத்தேள்னா துண்டோ நிலத்தொடு நீரியேன் தன்னார் அகத்து. விளக்க உரை: நிலத்தோடு நீர் பொருந்தி கலந்தாற் போன்ற அன்புடைய காதலரிடத்தில் ஊடுவதை விட இன்பம் தருகின்ற தேவருலம் இருக்கின்றதோ? குறள் ஆயிரத்து முன்னூற்று இருபத்து நான்கு. புள்ளி விடா புலவியுள் தோன்றுமென் உள்ளம் உடைக்கும் படை. விளக்க உரை: காதலரை தழுவிக்கொண்டு விடாமலிருப்பதற்கு காரணமான ஊடலுள் என்னுடைய உள்ளத்தை உடைக்க வல்ல படை தோன்றுகிறது. குறள் ஆயிரத்து முன்னூற்று இருபத்தைந்து. தவறிலர் ஆயினும் தாம்வீழ்வார் மென்றோள் அகரலின் ஆங்கொன்றுடைத்து. விளக்க உரை: தவறு இல்லாத போதும் ஊடலுக்கு ஆளாகி தாம் விரும்பும் மகளிரின் மெல்லிய தோள்களை நீங்கி இருக்கும் போது ஓர் இன்பம் உள்ளது.
குறள் ஆயிரத்து முன்னூற்று இருபத்தாறு. உணலினும் உண்ட தரலினிது காமம் புணர்த்தலின் ஊடல் இனிது. விளக்க உரை: உண்பதை விட முன் உண்ட உணவு செரிப்பது இன்பமானது. அதுபோல் காமத்தில் கூடுவதை விட ஊடுதல் இன்பமானது. குறள் ஆயிரத்து முன்னூற்று இருபத்தேழு. ஊடலின் தோற்றவர் வென்றார் அதுமன்னும் கூடலிற் காணப்படும். விளக்க உரை: ஊடலில் தோற்றவரே வெற்றி பெற்றவர் ஆவர். அந்த உண்மை ஊடல் முடிந்த பின் கூடிமகிழும் நிலையில் காணப்படும். குறள் ஆயிரத்து முன்னூற்று இருபத்தெட்டு. ஊடி பெருகுவம் கொல்லோ நுதல்வியர்ப்ப கூடலில் தோன்றிய உப்பு. விளக்க உரை: நெற்றி வியர்க்கும் படியாக கூடுவதில் உளதாகும் இனிமையை ஊடியிருந்து உணர்வதன் பயனாக இனியும் பெறுவோமோ. குறள் ஆயிரத்து முன்னூற்று இருபத்தொன்பது. ஊடுக மன்னோ ஒளியிழை யாமிரப்ப நீடுக மன்னோ இரா. விளக்க உரை: காதலி இன்னும் ஊடுவாளாக, அந்த ஊடலை தணிக்கும் பொருட்டு யாம் இறந்து நிற்குமாறு இராக்காலம் இன்னும் நீட்டிப்பதாக. குறள் ஆயிரத்து முன்னூற்று முப்பது. ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்கப் பெறின். விளக்க உரை: காமத்திற்கு இன்பம் தருவது ஊடுதல் ஆகும். ஊடல் முடிந்த பின் கூடி தழுவ பெற்றால் அந்த ஊடலுக்கு இன்பமாகும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.